ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மிக பழமையான பனிமனிதன். மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள், இனி அவர்களுக்கு ஒரு பலனும் இல்லை. பிரசங்கி ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஆஸ்திரியா இத்தாலி நாட்டிற்கு இடையே உள்ள மலைப்பகுதி ஓர்ஸ்டால் ஆல்ப்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதன் உயரம் கடல் மட்டத்திலிருந்து பனிரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி இரண்டு அடி ஆகும். பொதுவாக அது பனிக்கட்டிகளால் மூடப்பட்டிருக்கும் பிரதேசமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஜெர்மனி தேசத்தைச் சார்ந்த ஹெல்முட் மற்றும் எரிகா சைமன் என்ற சுற்றுலா பயணிகள் அந்த மலைப்பகுதியை சுற்றி பார்க்க சென்றனர். அப்பொழுது சுமார் பத்தாயிரத்தி ஐநூற்றி முப்பது அடி உயரத்தில் பனிக்கட்டிகளுக்கு இடையே உறைந்து கிடந்த மனித உடலை கண்டனர். மறுநாள் இன்னும் இரண்டு பேர் சேர்ந்து பனிக்கட்டிகளை உடைக்கும் கருவிகளுடன் அந்த உடலை தோண்டி எடுக்க முயற்சித்தனர். ஆனால் முடியவில்லை. பின்னர் எட்டு குழுக்கள் இணைந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அந்த உடலை எடுத்து ஆஸ்திரியா நாட்டிலுள்ள இன்ஸ்பெர்க் என்ற பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி மையத்திற்கு கொண்டு சென்றனர். இந்த உடல் கண்டெடுக்கப்பட்ட பகுதி இத்தாலி நாட்டிற்கு சொந்தமானபடியினால் இன்ஸ்பெர்க் பல்கலைக்கழகத்தில் விஞ்ஞான ஆராய்ச்சிகள் முடிந்த பின்னர் இத்தாலியின் தென் டைரால் தொல்பொருள் அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு இப்பொழுதும் அங்கே அது காணப்படுகின்றது. இந்த மனித உடல் பனிக்கட்டிகளின் கீழே புதைந்து கிடந்ததால் இயற்கையாகவே பதனிடப்பட்டு கிடந்தது. ஆராய்ச்சியாளர்கள் இந்த உடலை பற்றி கண்டுபிடித்தவைகள் கிறிஸ்துவுக்கு முன்னால் சுமார் மூவாயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன் வாழ்ந்தவர் இவர் என்றும், உயரம் ஐந்து அடி ஐந்து அங்குலம் என்றும், எடை சுமார் ஐம்பது கிலோ என்றும், தோளில் அம்பு எய்யப்பட்ட காயத்தினால் இறந்திருக்கிறார் என்றும், பலவிதமான மிருக தோள்களினால் செய்யப்பட்ட ஆடை மற்றும் ஷூ அணிந்திருந்தார் என்றும், அவர் மீது புல்லினால் தயாரிக்கப்பட்ட உடையும் இருந்தது என்றும் இன்னும் ஆச்சரியமான பல காரியங்களையும் கண்டுபிடித்துள்ளனர். இப்படி இறந்த ஒரு மனித உடலை ஆராய்ச்சி செய்து அரிய பல காரியங்களை கண்டுபிடித்தாலும் அதனால் அவங்களுக்கு பலன் என்ன? அவன் அதை அறியவும் மாட்டான். இறந்து போன எல்லா சரீரங்களுக்கும் இது போன்ற முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது இல்லை, அதற்கு அவசியமும் இல்லை. இறந்த பின்னர் மரித்த சடலத்திற்கு என்ன நடந்தாலும் கிறிஸ்துவுக்குள் மரித்திருந்தால் மட்டுமே இரண்டாம் வருகையில் உயிருடன் எழும்பும் பாக்கியம் கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? சிந்திப்போம், செயல்படுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.